ஜென்டில்மேன் ஆகட்டும், ஜெயம் ரவியோட thillalangadi ஆகட்டும், ஹீரோ திருடனா இருக்கான் அப்படின்னா அந்த திருடின பணத்தில் ஹீரோ வந்து நிறைய உதவி செய்வார். அப்படிதான் ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. ஆனால் திரைப்படங்களில் மட்டும்தான் இப்படி காமிப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் பீகாரோட ராபின் ஹுட்டுன்னு சொல்லப்படுற உஜாலா பாபுன்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான திருடனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரோடு போடுறது, வசதி இல்லாத பெண்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, கிராமங்களில் மெடிக்கல் கேம்ப் நடத்துறதுன்னு பல உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த பீகார் ராபின்ஹுட் மேலே ஆறு மாநிலங்களில் பத்தொன்பது கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இவனோட ஸ்டைலே என்ன தெரியுமா? வசதியானவங்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணுறது, அவங்கள்ட்டேருந்து பணத்தை திருடி அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஏழைகளுக்கு கொடுத்து உதவுறது. இந்திய அளவில் ஃபேமஸாக இருக்கிற இந்த திருடனை இப்போ கைது பண்ணியிருக்காங்க. எப்படி தெரியுமா? மலையாளத்தில் உண்மையாகவே ராபின்ஹுட்னு திரைப்படம் எடுத்த ஒரு டைரக்டரோட வீட்டில் ஒரு கோடி ரூபாய்க்கும் அதிகமான விலை மதிப்புள்ள பொருட்களை திருடிட்டு தப்பிக்கும் போது கையும் களவுமா மாட்டியிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். நடிகர் பிருத்விராஜ், பாவனா, நரேன் நடித்த மலையாள திரைப்படம் தான் ராபின்ஹுட். இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆச்சு. இதுல பிருத்விராஜ் ஒரு திருடனா நடிச்சிருப்பாரு. விலை உயர்ந்த பைக்ல போய் ஏடிஎம்ல டெக்னிக்கலா திருடுவார். எல்லாருக்கும் இவரை ப்ரொஃபஸரா தான் தெரியும். இந்த படத்தோட டைரக்டர் பெயர் ஜோஷி. இவரோட மனைவி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சென்னையில நடந்த ஒரு கார் ஆக்சிடென்ட்ல மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவரோட மகன் அபிலாஷ் யாருன்னா சமீபத்துல துல்கர் சல்மான் நடிச்ச king of kotha படத்தோட டைரக்டர். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி, அதாவது கடந்த இருபதாம் தேதி ஜோஷியோட மருமகள், அதாவது அபிலாஷோட மனைவி தன்னோட வீட்டில் அதிகாலையில் காலைல ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் ஜன்னலோட கதவு வந்து விலகி இருந்திருக்கு. ஏன்னா முந்தின நாள் நைட்டு அவங்க தான் ஜன்னலை அடைச்சிட்டு போய் படுத்திருக்காங்க. பட் காலையில் வந்து பார்க்கும்போது ஜன்னல் விலகி இருந்திருக்கு. பக்கத்தில் போய் செக் பண்ணால் ஜன்னலோட ஜாயின்ல இருக்கிற சில கம்பிகள் வந்து அறுக்கப்பட்டிருக்கு. ஸ்க்ரூ டிரைவரை வச்சு அதில் இருந்த ஸ்க்ரூஸ்லாம் வந்து லூஸாக இருந்திருக்கு. ஸோ உடனே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் தகவல் கொடுக்குறாங்க. செக் பண்ணால் சேஃப் லாக்கரில் இருந்த இருபத்தஞ்சு லட்சம் மதிப்புடைய நெக்லஸ்ஸு, எட்டு லட்சம் மதிப்புடைய பத்து கம்மல், பத்துக்கும் மேற்பட்ட விலை உயர்ந்த வாட்சுன்னு மொத்தமாக ஒன்று புள்ளி ரெண்டு கோடிக்கும் அதிகமான விலையுள்ள பொருட்கள் வந்து திருடு போயிருக்குன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே டைரக்டர் ஜோஷி வந்து நூறுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாரு. காவல்துறையிலேருந்து வந்து வீட்டை ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. வீட்டில் இருந்த சிசிடிவியையும் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் மொத்த காவல்துறைக்குமே பயங்கர ஷாக். என்ன அப்படின்னா, சிசிடிவியில் இருக்கிற நபர் ஸ்டைலாக எந்தவித பதட்டமும் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக திருடிட்டு இருக்கான். ஃபேஸ் ஜூம் பண்ணி பார்த்தா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திருவனந்தபுரத்தில் பீமா ஜுவல்லரி ஓனரோட வீட்டில் திருடின அதே முகம். அதுதான் பீகாரின் ராபின் ஹுட்னு சொல்லப்படுற முகமது இர்ஃபான். பீகார்ல இருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி கேரளா கொச்சிக்கு திருட வந்திருக்கான். இவனோட ஸ்டைலே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்னலாம் அப்படின்னா, நார்மலாக திருடுறவங்க ஆள் இல்லாத டைம்ல ஆள் இல்லாத வீட்டில் தான் திருடுவாங்க. ஆனால் இர்ஃபான் ஆள் இருக்கிற வீட்டில் மட்டும்தான் திருடுவான். அதே மாதிரி விடியற்காலை நாலு மணிக்கு மேலே தான் திருடுவானாம். ரொம்ப முக்கியமாக வசதியானவங்களை மட்டும்தான் டார்கெட் பண்ணி திருடுவானாம். கூடுதலாக இந்த ஜென்டில்மேன் thillalangadi திரைப்படத்தில் ஹீரோ திருடி எப்படி மக்களுக்கு உதவுவாரோ அதே மாதிரி இவன் திருடின பணத்தில் இருபது பர்சன்டேஜ் பணத்தை ஏழைகளுக்கு உதவ யூஸ் பண்ணிப்பானாம். குறிப்பாக இது வரைக்கும் பீகாரில் இருக்கிற ஏழு கிராமங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்துருக்கான். வசதி இல்லாத பெண்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்கான். பதினஞ்சு திருமணங்களுக்கு மேலே நடத்தி வச்சிருக்கான். சில மருத்துவ உதவி கேட்டவங்களுக்கும் முழுமையான மருத்துவ உதவி செஞ்சிருக்கானாம். இதுல ஆச்சரியமான தகவல் என்ன அப்படின்னா, இர்ஃபானோட மனைவி குல்ஷான் கிராம பஞ்சாயத்து பிரசிடென்டா. இப்போ எப்படி இவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஜோஷியோட வீட்டை சுற்றி இருக்கிற சிசிடிவியை செக் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒயிட் கலர் ஹோண்டா கார்ல இர்ஃபான் வந்தது தெரிய வருது. மகாராஷ்டிரா ரிஜிஸ்ட்ரேஷன், கூடவே பிரசிடென்ட் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துன்னு ஹிந்தில நல்லா தெளிவாக எழுதப்பட்ட போர்டும் இருக்கு கார்ல. இந்த காரை ஃபாலோ பண்ணி சிசிடிவி செக் பண்ணியிருக்காங்க. அப்போ காசர்கோட் வழியா கர்நாடகா பார்டரா அந்த கார் கடந்திருக்கு. ஸோ இம்மிடியட்டா கர்நாடகா காவல்துறையிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. எர்ணாகுளம் காவல்துறையினர் கர்நாடகாவுக்கு போய் உடுப்பில வச்சு திருட்டு நடந்த பதினஞ்சு மணி நேரத்துக்குள்ளேயே இர்ஃபானை கைது பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஆறு மாநிலத்தில் பத்தொன்பது கேஸ் இருக்கு இர்ஃபான் மேல. ஒவ்வொரு டைம் அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறமும் ஜாமீன்ல வெளியில வந்து அடுத்த திருட்டு சம்பவத்துக்கு ஸ்கெட்ச் போட்டு திருடி இருக்கான். ஏற்கனவே திருவனந்தபுரம் பீமா ஜுவல்லரி ஓனரோட ஓனர் வீட்டில் நடந்த திருட்டு தொடர்பா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயே இர்ஃபானை கேரள காவல்துறையினர் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா கேரளால கோவிட் புரோட்டோகால் அதிகமாக இருந்ததுனால இர்ஃபானை கேரளாக்கு கூப்பிட்டு வரல. அதுக்கப்புறம் ஜாமீன்ல வெளியில வந்து இன்னும் சில திருட்டுல ஈடுபட்டிருக்கான். லாஸ்டா ஹைதராபாத்ல நடந்த ஒரு திருட்டு தொடர்பா இர்ஃபானை கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமும் ஜாமீன்ல வெளியில வந்து இப்போ இந்த திருட்டு சம்பவத்துல ஈடுபட்டிருக்கான். இப்போ இர்ஃபானை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணை வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.